அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் போட்டுட்டு வரேன். அந்த வகையில் மார்ச் இருபது முதல் ஏப்ரல் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ன மாதிரி பலன்கள் மேஷ லக்னம் அண்ட் மேஷ ராசி அன்புள்ளங்களுக்கு ஏற்பட போது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேஷ லக்னம் அண்ட் மேஷ ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது புதிய முயற்சி தவிர்த்து இருப்பை வரவை காப்பாற்றவும். உங்களுக்கான அறிவுறுத்தலை மீண்டும் சொல்கிறேன். புதிய முயற்சி தவிர்த்து இருப்பை வரவை காப்பாற்றவும். இந்த அறிவுறுத்தல்லேருந்தே புரிஞ்சிக்கலாம். இப்போ இந்த மாதம் கொஞ்சம் புதிய முயற்சிகள் வேண்டாம், அதை எதுவும் புதுசாக அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் அந்த வேலை வேண்டாம். அது தேவையில்லாமல் உங்களுக்கு கஷ்டம் பிரச்சனையை கொடுக்கும், விரயத்தை கொடுக்கும், இருப்பை காலி பண்ணிடும். That is balance. நீங்கள் கையிருப்பு வச்சுருக்கிறதா இருக்கட்டும், பேங்க் பேலன்ஸாக இருக்கட்டும், அதை காலி பண்ணிடுறது. இல்லை வரக்கூடிய வருமானம் ரெகுலராக வந்துக்கிட்டு இருக்கிறத கெடுத்துக்கிற மாதிரி ஆகிடும். அதனால தான் புதிய முயற்சி தவிர்த்து இருப்பை வரவை காப்பாற்றவும்ட்டேன். ஏன் அதை மாதிரி சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு மூணு ஆறு கூடைய அந்த புதன் முயற்சி தைரிய வீரிய பராக்கிரமஸ்தானாதிபதி நீச்சமாகிறார். அவரே ஆறாம் இடத்ததிபதியாகவும் போகிறதால செயல்பாடுகளில் உங்களால் முடியாது. நீங்கள் நீங்கள் முயற்சி பண்ணுறதுலேயே சிக்கல், பிரச்சனைகள், குழப்பங்கள், தேவையில்லாத சிக்கல்கள் அப்படிலாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது வெட்டி அலைச்சல் வீண் விரயமாக போகும். சார் அது நீச்சமானாக்க மேக்சிமம் முயற்சி இல்லாமல் தைரியம் இல்லாமல் வீக்காக தானே இருக்கணும் அப்படின்னு உங்களுக்கு தோணும். ஆனால் அந்த ஐந்தாம் இடத்ததிபதியான சூரியனோடு அந்த புதன் சேர்ந்திருக்கார். அதனால் அந்த நிபுணத்துவம் வெளிப்படும். அதனால் அதை பெரட்டில்லாம் உருட்டில்லாம்லாம் நீங்கள் முயற்சி பண்ணுவீங்க. ஐந்தாம் இடத்ததிபதி உச்ச வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கார். இருந்தாலும் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறப்ப அது வெட்டி அலைச்சல் வீண் விரயமாக போகும். அதனால தான் புதிய முயற்சி கூடாதுங்கிற.
அது தேவையில்லாமல் இருப்பை கெடுத்துக்கிற மாதிரி அண்டு வரவை கெடுத்துக்கிற மாதிரி ஆகிடும். ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா பன்னிரெண்டுலேயும் அந்த ராகு இருக்கார். ராகு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சனி பகவான் போல் வேலை செய்யக்கூடியவர் அப்படின்ட்டுருக்கேன். சனி பகவானும் பாதக ஸ்தானத்தில் ஆட்சியாக இருக்கார். அதனால் கொஞ்சம் வரக்கூடிய லாபம் தொழில் வேலை ரீதியாக வரக்கூடியது வந்துட்டுருக்கும், பிரச்சனை இருக்காது. இருந்தாலும் அதை கெடுத்துக்கிற மாதிரி, ஏன்னா பதினோராம் இடத்துல சனி பகவான் இருக்கிறப்ப பெரிய அளவுக்கு லாபம் நன்மை வரும். நீங்கள் பேராசையோடு செயல்பட்டால் தான் சிக்கல் வரும்னு சொல்லியிருக்கேன். கேஷுவலாக செய்கிறப்ப ரொம்பவே நல்லா வரும். தகுதிக்கு மீறியது மாதிரிலாம் லாபங்கள், நினச்சதை விட அதிக லாபம், பெரிய அளவு பிஸ்னஸ், இதெல்லாம் சனி பகவான் கொடுப்பார். ஆனால் அந்த சனியை போன்று வேலை செய்யக்கூடிய அந்த ராகு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறப்ப விரயங்கள் பிரச்சனையை கொடுத்துருவார். அண்டு காரியம் மாற்றுறதுலேயும் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது உங்களை சும்மா இருக்க விட மாட்டார். அதை பெரட்டிடலாம் உருட்டிடலாம். ஏன்னா ஆறில் கேது இருக்கிறது நல்லது, பார்த்துருவோம் அப்படின்னு பயங்கர ஆராய்ச்சி பண்ணி ரொம்ப கேர்ஃபுல்லாக செய்வோம் அப்படின்லாம் நீங்கள் வந்து செயலாற்றக்கூடிய தன்மை இருக்கும் உங்களுக்கு. கொஞ்சம் யோசிச்சு செஞ்சுக்கங்க. ஏன்னா யோகாதிபதி மறைகிறார். அண்டு ஒன்பதாம் இடத்ததிபதியும் லக்னத்தில் இருந்து அந்தளவுக்கு நல்ல பலனை கொடுக்கல. அவரே ஒன்பது பன்னெண்டு கூடையவனாக வரக்கூடிய அந்த குரு பகவானாக இருப்பதால் பேரு புகழுக்காக வெட்டி அலைச்சல் வீண் விரயத்தையும் கொடுத்து விட்டுருவார். அதனால் புதிய முயற்சிகள் மேஷ லக்னம் அண்டு மேஷராசி அன்புள்ளங்கள் இந்த மாதம் தவிர்த்துக்கணும். ஏன்னா சுக்கிரன் இரண்டு ஏழு கூடைய சுக்கிரன் அண்டு உங்களுடைய லக்னாதிபதி ராசி அதிபதியான செவ்வாய் அவர் ஒன்று எட்டு கூடையவர். பங்குதாரர்கள் நீங்கள் எல்லாம் பதினோராம் பாவத்தில் வேலை பார்க்குது, சும்மா இருக்க விடாது. பதினோராம் பாவங்கிறது காம பாவத்திலே உச்ச பாவம், பெரிய அதிகமாக இருக்கக்கூடிய பாவம், பேராசையோடு செயல்படக்கூடிய வைக்கக்கூடிய பாவம். நீங்கள் சும்மா இருந்தாலும் குடும்ப உறுப்பினர்கள், பார்ட்னர்ஸ், பங்குதாரர்கள், பிறர் சூழல் எல்லாமே உங்களை வந்து பேராசையோடு செயல்பட வைக்கும். ஏன்னா சனி பகவானும் அங்கே ஆட்சியாக இருக்கிறார். அதனால் தேவையில்லாத அதிர்ஷ்ட குறைவு, புத்தியில் பிரச்சனை, குழப்பம் இதெல்லாம் கண்டிப்பாக. ஏன்னா செவ்வாய் சனி சேர்ந்து ஐந்தாம் இடத்து வேற பார்க்குது. அந்த ஐந்தாம் இடத்ததிபதியும் பன்னெண்டில் போய் மறைகிறான். புத்தியில் ஒரு குளறுபடி வரும். பார்த்துடலாம் சமாளிச்சிடலான்ட்டு நீங்கள் செய்யக்கூடியது கவனமாக இருக்கணும். அதே மாதிரி அதாவது செய்ய பார்த்துடலாம் செஞ்சிடலாங்கிறதுல கவனம் இல்லாமல் செயல்பட்டீங்கன்னா விரயம் அலைச்சல் வரும். அது வேண்டாம், அமைதியாக இருந்துக்கங்க. அதனால தான் புதிய முயற்சி வேண்டான்னு. அண்டு குழந்தைகள் ரீதியாகவும் ஏதாவது அவங்களுக்கு ஒரு படிப்பு, அவங்க ஒன்று சொல்கிறாங்கன்ட்டு அவங்களுக்கு ஒன்று செய்யறது, இதெல்லாம் இந்த மாதம் கொஞ்சம் தள்ளி போடுங்க. செய்வோம்ப்பா, பட்டு இது ஒன்றும் அர்ஜென்ட் இல்லைல்ல அப்படின்னு. அர்ஜென்ட்டாக இருந்தால் உங்களுடைய ஜாதகம் அந்த குழந்தையோட ஜாதகத்தை பார்த்துட்டு செஞ்சுக்கணும். நியர்பையாக உள்ளவங்கள்ட்ட பார்த்துட்டு பண்ணுங்க. அதர்வைஸ் தள்ளி போட முடியும் அப்படின்னா இந்த மாதம் தள்ளி போட்டு குழந்தைகளுக்கு ஏதாவது நல்லது செய்கிறதுனாலும் பிறகு செய்யணும், அப்போ தான் நல்லா இருக்கும். ஏன்னா செவ்வாய் சனி சேர்ந்து ஐந்தாம் பாவத்தை பார்க்குறப்ப உங்கள் புத்தியை கெடுக்கும், அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கெடுக்கும். அண்டு குழந்தைகள் ரீதியாகவும் தேவையில்லாத ஒரு மன உளைச்சல் பிரச்சனையை ஏற்படுத்துகிற மாதிரி, விரயத்தை ஏற்படுத்துகிற மாதிரி வரும். அதில் கவனமாக இருக்கணும். இந்த இரண்டு ஏழு குடையவன் பதினொன்றில் இருக்கிறது, இரண்டு குடையவன் பதினொன்றில் இருக்கிறப்ப நல்ல தன வருவாய் வரும். அதனால தான் வரவை காப்பாற்றுங்கிற. ஆனால் அவனே ஏழாம் இடத்ததிபதியாகவும் வர்றதால மற்றவங்க சூழல் வழியாக திடீர்னு தேவையில்லாத வேலைகள் செஞ்சு ஒரு கண்டங்கள், ஏதாவது தேவையில்லாத என்ன சொல்கிறது, ரெண்டு ஏழுனாலே மாரகஸ்தானங்கள் அப்படிம்பாங்க. அந்த வீட்டின் அதிபதி பதினொன்றில் இருக்கிறப்ப நீங்கள் அதிரடியாக செயல்படுறப்ப, ஆசையோடு செயல்படுறப்ப தேவையில்லாத பாதகங்கள், அது மாரகத்திற்கு ஒப்பான கண்டங்களை கொடுக்குற மாதிரிலாம் வந்துடும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்கள் லக்னாதிபதி செவ்வாயும் கொஞ்சம் மோடு முட்டியான கோள், அவர் உச்ச வீட்டுக்கு பக்கத்தில் தான் இருக்கார். பட் பதினோராம் இடத்துல இருக்கிறப்ப பேராசையோட லாப சிந்தனையோட உங்களை செயல்பட வைப்பார், அப்படி தூண்டுவார். நீங்கள் பண்ணக்கூடாதுன்னு தான் நினச்சிருப்பீங்க. இந்த அறிவுறுத்தலை பார்த்துட்டு சரி அமைதியாக இருப்போம், இந்த மாதம் எதுவும் செய்ய வேண்டாம், ஏப்ரல் இருபதுக்கு மேலே ஒரு ஐடியா பண்ணிக்குவோம் அப்படின்னு நீங்கள் வைப்பீங்க. பட் உங்களை அறியாமல் திடீர்னு வேறு மாதிரி செஞ்சு விட்டுருவீங்க. ஏன்னா அவர் எட்டாம் இடத்ததிபதியாகவும் வரார், உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி திடீர்னு. அதே மாதிரி செய்ய வேண்டிய விஷயத்தை சில இதை காப்பாற்றிக்கணுன்றீங்கல்ல, அதை பண்ணக்கூடாது, அதை எடுக்கக்கூடாதுன்னு நினைப்பீங்க, உங்களை அறியாமல் செஞ்சுருவீங்க. அந்த மாதிரியும் வாய்ப்புகள் வரும். கொஞ்சம் கவனமாக இந்த மாதத்தை கடக்கணும். ஏன்னா இந்த புதன் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மீனத்திலிருந்து மேஷத்திற்கு வருகிறார், உங்கள் லக்னத்திலேயே வருகிறார். அப்போ என்ன ஆகும், ஏதாவது பார்த்துடலாம் செஞ்சிடலான்ட்டு ஏதாவது முயற்சி பண்ண வைக்கும். சரி இப்போ எப்போ ஏன்னா அந்த மூணாம் இடத்ததிபதி லக்னத்துக்கு வர்றப்ப சும்மா இருக்கக்கூடாது, அதை செய்வோம் இதை செய்வோன்ட்டு ஏதாவது பண்ண வைக்கும். ஒரு ஏழு நாள் தான் பன்னெண்டுல பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று லக்னத்திலே வர்றப்ப அது இப்போ நம்மளால் முடியும் பார்த்துக்குவோம்லாம் தோணும். அது தேவையில்லாமல் மன உளைச்சல், உடல்நிலை உடல்நிலையில் ஏதாவது சில பிரச்சனைகள், சுகக்கேடுகள், பாதகங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா வெரி ஷார்ட் டியூரேஷன்லேயே இருபத்தி ஏழுனா அதில் ஒரு பத்து நாள் தான் அங்கே இருக்கார். அதுவும் சூரியனோடெல்லாம் அதை வந்து வக்ரம் பெறுற மாதிரி ஆகிடும். பத்து நாலு இருபத்தி நாலு அன்று வக்ரம் பெற ஆரம்பிச்சிடுறார்.
வக்ரகதியில் திரும்ப மீன that is மேஷத்திலிருந்து மீனத்திற்கு போயிடுறார். மீனத்திலிருந்து வந்தவர் திரும்ப ரிவர்ஸில், அந்த வக்ரகதின்னாக்கா ரிவர்ஸில் அப்படி போயிடுவார். வெரி ஷார்ட் டூரேஷன்லேயே இதாவார். அதனால தான் புதிய முயற்சி வேணான்ட்டேன். இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று போகிறப்பயே ஒரு ஃபியூ டேஸ்லேயே அது வந்து அஸ்தங்கதம் வக்ரம் இப்படிலாம் மாறி வர்றப்ப அந்த வலிமை இல்லாமல் இருக்கும், தேவையில்லாமல் குழப்பல் வரும், குழப்பம் வரும். ஏன்னா மூணு ஏழு பதினொன்று இதெல்லாம் வலுக்கிறதால உங்களை சும்மா இருக்க விடாது. தேவையில்லாமல் எதையாவது செஞ்சுக்கிட்டு விரயங்களையும் அந்த மன நிம்மதி உடலை கெடுத்துக்கிறது இந்த மாதிரிலாம் வரும். குறிப்பாக பொருளாதார ரீதியாக சிக்கல் வருங்கிறதால தான் இருப்பை வரவை காப்பாற்றும்ன்றிருக்கேன். அண்டு சுக்கிரனும் பார்த்தீங்கன்னாக்கா கும்பத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று உச்ச வீட்டுக்கு போகிறார். அப்போ பார்த்தீங்கன்னா அவர் இரண்டு ஏழு கூடையும் உச்சமாகிறான். மாரக மாரகாதிபதி, அது கொஞ்சம் கஷ்டம். அவனே இரண்டாம் இடத்ததிபதியாக போகிறதால தேவையற்ற விரயங்களை பெருசாக செஞ்சு விடுவீங்க. ஏன்னா உச்ச வீட்டில் அவன் இருக்கிறப்ப. அதனால தான் வரவை செலவை காப்பாற்றவும் அப்படின்ற, சாரி வரவையும் இருப்பையும் காப்பாற்றுன்ற. ஏன்னா அந்த சுக்கிரன் உச்சமாக இருக்கிறப்ப அப்படி நடக்கும். அண்டு சூரியனும் பார்த்தீங்கன்னா பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்குமே பன்னிரெண்டில் தான் இருக்கார். உங்கள் புத்தி வழியாக திட்டமிடுதல் வழியாக விரயம், மன நிம்மதி குறைவு இதை மாதிரி ஏற்படுத்துகிற மாதிரி தான் இருக்குது. ஸோ எல்லா கோள்களுமே குரு, சூரியன், ராகு, புதன் அண்ட் ஒன்று நாலுக்கு அப்புறம் சுக்கிரன், இவங்க எல்லாருமே இந்த விரயத்துக்கு உங்களுக்கு வழிவகுக்கிறதால தான் இருப்பை வரவை காப்பாற்றணுன்றங்க. ஸோ இந்த மேஷ லக்னம் அண்டு மேஷராசி அன்புள்ளங்கள், Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜப தியானம் பண்ணிக்கங்க. அப்போ தான் ஒரு சமநிலையில் இருப்பீங்க. இல்லாட்டி உங்கள் லக்னாதிபதியே எட்டாம் இடத்ததிபதியாக வர்றதால செய்யக்கூடாதுன்னு நினச்சேன் செஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் ஆகிற மாதிரி பிரச்சனையாகிற மாதிரி வரும். எதிர்பாராமல் இழப்புகளை சந்திக்கிற மாதிரி ஆகிடும். மற்றவர்கள் ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணக்கூடியவங்க ஒன்றும் செய்யாமல் ஒரு பத்து நிமிஷம் அமைதியாக உட்காருங்க. உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வம் அல்லது ஒரு குருமார்களை, ஒரு ரிஷி முனிகளை நினச்சிக்கிட்டு, ஒரு புனிதர்களை நினச்சிக்கிட்டு அமைதியாக இருந்தீங்கன்னாலே நீங்கள் இருக்க மாட்டீங்க. அப்படி உள்ள தோணும், அதெல்லாம் கரெக்டாக இருக்கும். அப்போ நீங்கள் வந்து பெரிய அளவு கையிருப்ப, அதாவது இருப்பையோ இல்லை வரவையோ கெடுத்துக்காதபடி இந்த மாதம் தப்பித்து கொள்ளலாம். நன்றி அன்புள்ளங்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.